இயேசுவின் நாமத்தினாலே இந்த மதிய வேளையிலே உங்களை அன்போடு கூட வாழ்த்துகிறேன். குயவனே என்ற நிகழ்வில் ஜெபத்தின் மேன்மையை குறித்து நாம் தியானித்துக் கொண்டே இருக்கிறோம். இன்றைக்கும் சங்கீதம் 36:7 நாம் வாசிக்கின்ற போது சங்கீதக்காரன் ஆண்டவரை பார்த்து சொல்லுகிறார், தேவனே உம்முடைய கிருபைகள் எவ்வளவு அருமையானது என்று சொல்லுகிறார். கிருபை என்பது தகுதியில்லாத எனக்கு ஆண்டவர் அருளும் ஈவு என்பதாக பரிசுத்த வேதாகமத்தின் அடிப்படையிலே நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இந்த கிருபை காலைகள் தோறும் கர்த்தருடைய கிருபை புதியவைகளாய் இருக்கிறது. ஒவ்வொரு நாளும் கர்த்தருடைய கிருபையை நாம் பெற்றுக்கொள்ளும்படியாய் காலைகள் தோறும் அவைகள் புதியவைகள். அதிகாலமே ஆயத்தமாகி நாம் கர்த்தருக்கு நேராய் காத்திருக்கின்ற பொழுது கர்த்தர் தம்முடைய புதிய கிருபையினாலே நம்மை பலமாய் நிரப்ப போதுமானவராக இருக்கிறார். அது மாத்திரமல்ல, மலைகள் விலகினாலும் பர்வதங்கள் நிலை பெயர்ந்தாலும் என் கிருபை உன்னை விட்டு விலகாது என்று சொல்லி இருக்கிறார். சமாதானத்தின் உடன்படிக்கை நிலை பெயராது என்றும் சொல்லி இருக்கிறார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே சகோதரியே, இந்த உலகத்திலே அநேக காரியங்கள் அகன்று போகலாம், அநேக தடைகள் இயேசுவின் நாமத்தினாலே அகன்று போகும், மலைகள் விலகி போகும், பர்வதங்கள் நிலை பெயர்ந்து போகும், திடீரென்று கடல் நீர் வற்றி போகும். ஆனால் ஆண்டவருடைய கிருபை ஒரு நாளும் நம்மை விட்டு விலகாது என்று கர்த்தருடைய வசனம் நமக்கு தெளிவாய் கற்றுக் கொடுக்கிறது. ஆண்டவருடைய கிருபை நம்மேல் இருக்கின்ற பொழுது அவர் நம்மோட கூட வருகிறவராக இருக்கிறார் என்று யாத்திராகமம் 33:16 நாம் தெளிவாய் அறிந்து கொள்ள முடியும். இன்னும் எபேசியர் 2:8 நாம் வாசிக்கின்ற பொழுது, கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டீர்கள், இது உங்களால் உண்டானதல்ல, இது தேவனுடைய ஈவு, கிரியைகளினால் அல்ல, நற்கிரியைகளினால் அல்ல, அல்லது நம்முடைய மெரிட்டினாலே அல்ல, தேவனுடைய கிருபையினாலே விசுவாசத்தை கொண்டு ரட்சிக்கப்பட்டிருக்கிறோம். இது ஆண்டவர் அருளிய மகத்தான ஈவு என்பதை நாம் மிக தெளிவாக அறிந்து கொண்டிருக்கிறோம். அது மாத்திரமல்ல, உம்மை அறிந்தவர்கள் மேல் உமது கிருபை மிக பெரியது என்று நாம் வேதத்திலே வாசிக்க முடியும். பரிசுத்த லூக்கா 18:10 முதல் 14 வசனங்களை நாம் வாசிக்கின்ற பொழுது, இரண்டு பேர் ஜெபிக்கும்படியாய் தேவாலயத்திற்கு கடந்து சென்றார்கள். ஒருவன் பரிசேயன், மற்றொருவன் ஆயக்காரன். பரிசேயன் தன்னுடைய பெருமைகளை சொல்லி ஜெபிக்கிறான். நான் தசமபாகம் கொடுக்கிறேன், வாரத்தில் நான் 2 தரம் உபவாசம் பண்ணுகிறேன் என்று சொல்லி, நான் தர்மங்கள் செய்கிறேன் என்று சொல்லி தன்னை குறித்து பெருமையோடு கூட சொல்லி ஆண்டவருடைய சமூகத்திலே, ஆண்டவருடைய ஆலயத்திலே ஜெபிக்கிறான். ஆனால் ஆயக்காரனோ தூரத்திலே நின்று தன் மார்பில் அடித்து கொண்டு, ஆண்டவரே பாவியாகிய என்மேல் கிருபையாயிரும் என்று சொல்லி ஜெபித்தான். அவனல்ல, இவனே நீதிமான் என்று ஆண்டவர் சொன்னார். என்னை கேட்டுக்கொண்டிருக்கிற என் அன்பு சகோதரனே, சகோதரியே, ஆண்டவருடைய கிருபை எந்நாளும் உள்ளது என்று வேதம் சொல்லுகிறது. கர்த்தருடைய கிருபையை போக்கடிக்காதபடிக்கு கர்த்தரை சார்ந்து கொள்ளுவோம். அவருடைய சமூகத்திலே காத்திருப்போம். ஒவ்வொரு நாளும் அதிகாலமே ஆயத்தமாகி காத்திருப்போம். தேவ கிருபையினாலே பலமாய் நிரப்பப்படுவோம். தேவ பிரசன்னத்தினாலே பலமாய் நிரப்பப்படுவோம். தேவ கரம் நம்மேல் அமரும். ஆண்டவர் உங்களை மேன்மைப்படுத்துவார். ஆண்டவர் தம்முடைய கிருபையினாலே உங்களை பலமாய் நடத்த உங்களோடு கூட வருகிறார் என்ற வார்த்தையின்படி அவர் உங்களோடு கூட நிச்சயமாய் வந்து உங்களை பலப்படுத்துவார், உங்களை ஆசீர்வதிப்பார், உங்களோடு கூட இருந்து உங்களுக்காக பெரிய காரியங்களை செய்வார். ஆமீன், ஆமீன்.